கூலி படத்துடைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேற்று வந்து பயங்கரமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து மிக வேகமாக படத்தை முடிச்சிருக்காரு, சொன்ன டைமுக்குள்ளே முடிச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப இந்த காலத்தில் வந்து இருக்க இயக்குநர்கள்லாம் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிறாங்க. ஒரு பிளான் கரெக்டாக பண்ணுறாங்கன்னா, ஒரு படம் எப்படி எடுக்கணும் கரெக்டாக பிளான் பண்ணி முடிச்சாங்கன்னா அது பர்ஃபெக்டாக சொன்ன நேரத்தில் எடுத்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு. மாஸ்டர் படம் இதே அளவுக்கு வேகமாக பண்ணி முடிச்சார். லியோ படமும் கிட்டத்தட்ட வேகமாக தான் பண்ணி முடிச்சிருந்தார். ஸோ இந்த திரைப்படத்துக்கு நெ நிறைய ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கான நேரம் வந்து ரொம்ப நிறைய லோகேஷ் கனகராஜுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி முடிச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். தலைவர் வந்து பார்த்திங்கன்னா கூலி படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜெயிலர் டூ படத்துடைய ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து போயிட்டார். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. என்னென்னா லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு யங் பிளட்டு, அவர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் பயங்கரமாக வேகமாக ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டான விஷயமும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு கூட நம்ம பார்க்க முடியாது. பட் ஆனால் எழுபத்தி நாலு வயசுலேயும் கூட நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் வந்து ரெண்டு படங்களை வந்து ஒத்துக்கிட்டு அந்த ரெண்டு திரைப்படங்களையுமே சரியான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ரஜினி சாருடைய உழைப்பை வந்து பார்த்திங்கன்னா நான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக பார்க்குறேன். ஏன்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. தன்னோட தொழிலை வந்து ரொம்ப பயங்கரமாக நேசிக்கிறவங்களால தான் பண்ண முடியும். இதை பற்றி நம்ம பேசினோம்னா சினிமா செய்திகளுக்கு கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆமாம் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படி இப்படின்னு சில பேர் வந்து எப்போ பார்த்தாலும் என்கிட்ட கமெண்ட் போட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு தொழிலை செய்கிறீங்கன்னா நீங்கள் எந்த வேணாலும் தொழில் பண்ணுங்கள், பட் ஆனால் அந்த தொழிலில் ஒரு நிம்மதி உங்களுக்கு இருக்கா? தொழிலில் சொல்கிறேன், நீங்கள் பர்சனல் லைஃபுக்குள்ளே கொண்டே வராதிங்க, தொழிலில் எடுத்துக்கோங்க. அது ஒரு நிம்மதி இருக்கா? அந்த தொழிலை வந்து உங்களால் நாற்பது ஐம்பது வருஷங்கள் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் ஐடிலே வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் இருபது வருஷத்துக்கு மேலே ஐடியில் அந்த வேலையை செய்கிறதுக்கு எவ்வளோ தூரம் போட்டி மனப்பான்மைகள் இருக்குது. ஒரு கம்பெனியில் தொடர்ந்து இருபது வருஷம் வேலை செய்கிறீங்க, அந்த இருபது வருஷம் கழிச்சு அந்த வேலை உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கணும்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பை போட்டிருக்கணும், எந்த அளவுக்கு உங்களுக்கு திறமையை வளர்த்துக்கணும், அந்த இண்டஸ்ட்ரியை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ரஜினி சார் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை வந்து அந்தளவு அற்புதமாக புரிஞ்சிருக்காரு. அதனால தான் அவரால் வந்து ஐம்பது வருஷங்கள் வந்து சர்வே பண்ண முடியுது. ப்ளஸ்ஸு எல்லா ஜென்ரேஷன் ஆர்டிஸ்ட்டு கூடயும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணுற தன்மை. நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோன்னா நமக்கு கீழே இருக்கிறவங்க நமக்கு கீழே இருக்கிறவங்க மீன்ஸ் அப்படின்னா நமக்கு பின்னாடி வந்து வேலைக்கு சேர்ந்தவங்ககிட்ட வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து ஸ்போர்ட்டிவாக இருப்போம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஆனால் ரஜினி சார் வந்து எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியில் வந்து எவ்வளோ டாப் இடத்துல இருந்தாலும் தனக்கு பின்னாடி வந்த ஒவ்வொரு ஜென்ரேஷனுடைய ஆட்களுக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்யூனிகேஷன் வந்து டெவலப் பண்ணி அந்த கம்யூனிகேஷன் மூலமாக தான் வந்து பயங்கரமாக இவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் கொடுக்க முடியுது. ஸோ அந்த இளைஞர்களுக்கு ஈடு கொடுத்து இவ்வளோ வேகமாக வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதை வந்து நம்ம எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ரஜினி சாருக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்க சில பேர்ட்ட வந்து நான் பேசும்போது சொன்னாங்க, அவர் மாதிரி சிஸ்டமேட்டிக்காக ஒரு பிளான் பண்ணி ஒரு ஒர்க்கை பண்ணுற ஆட்களே கிடையாது. இது பக்கமாக நான் ஒரு விஷயத்தை வந்து கவனிச்சது என்னென்னா, ரஜினி சார் வந்து இந்த ரெண்டு படங்கள் கூலி திரைப்படத்தும் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படங்களெல்லாம் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன கேப் இருந்துச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கேப் இருந்துச்சு. ஒரே ஒரு ஒரு ஐ அஞ்சு நாட்களுக்குள்ளே ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளே அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு, அப்புறம் துபாய் போகிறாரு, அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு, அதுக்கப்புறம் நடு திடீர்னு ஒரு நாள் நடுவில் அவருடைய சொந்த ஊரான அந்த நாச்சிக்குப்பம் இருக்கிற கிருஷ்ணகிரி அங்கே போயிட்டு வராரு. இது அத்தனையுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே நடக்குது. எப்படி ஒரு மனுஷனால் வந்து இந்த எழுபது வயதுக்கு மேலே இப்படி ஒரு பிளான் பண்ணி இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஒர்க்கை பண்ண முடியுது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நீங்கள் என்ன தான் பிஆர் வச்சிருந்தாலும் சரி, மேனேஜர் வச்சிருந்தாலும் சரி, இதுக்கு வந்து த நம்மளுடைய உடல்நிலை வந்து ஒத்துழைக்கிற அளவிற்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன். தொழில் மேலே இருக்கிற பக்தி, தன்னோட லைஃப் மேலே இருக்கிற பக்தி, ஒரு நிமிஷத்துக்கு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த தன்மை இருக்குல்ல, அது அவர் எந்த அளவு தன்னை தன்னோட லைஃப்பில் புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம அதை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். லோகேஷ் கனகராஜ் அவர்கிட்ட பல இயக்குநர்கள் கற்றுக்கணும். ஏன்னா இந்த டைமுக்குள்ளே இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இருக்கிற படங்களை வந்து பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை வந்து லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதுக்கப்புறம் கைதி டூ திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து ஷூட்டிங் போக போகிறார் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன். அமீர்கான் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்கஷன் இருந்தது, அதுவும் பார்த்தோம். ஸோ அடுத்த பத்து வருஷங்களுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து லோகேஷ் கனகராஜ் ரொம்ப தெளிவாக இருக்கார். அதே மாதிரி நம்ம லைஃபுக்குள்ளே நம்ம எந்த துறையை வந்து கையில் எடுத்தாலுமே சரி, அடுத்த ஐந்து வருஷத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி அதை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருந்தோம்னா நமக்கான வாய்ப்புகளும் நமக்கான அந்த உச்சங்களும் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து அமையும் அப்படிங்கிறதுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இந்த ஜென்ரேஷனில் உதாரணம். ரஜினி சார் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வருஷமாக ஒரு உதாரணமாக இருக்கார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். தமிழ் சினிமாவுக்கு ரஜினி சார் கிடைச்சதுல மிகப்பெரிய சந்தோஷம் எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு இருக்கோ, அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற இயக்குநர்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்யாத ஒரு இயக்குனர் வந்து எவ்வளோ பெரிய நெட்வொர்க்கில் வந்து வேலை செஞ்சுட்ருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா உத்வேகமாக இருக்குன்னு வைங்களேன், அந்த இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து ஒவ்வொரு இளைஞர்களுமே புரிஞ்சுக்கணும். நம்மளும் அசிஸ்டன்ட் டேரக்டர் இல்லாமல் டேரக்டர் டேரக்டர் ஆயிடலாம் அப்படிங்கிற அந்த மனநிலையை மட்டுமே மைண்டில் வச்சுக்காம அந்த உழைப்பை எப்படி போடுறாங்க, அவங்களுடைய டீமை வச்சு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி வந்து லோகேஷ் கனகராஜ் ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப உன்னிப்பாக நம்ம கவனிச்சோம்னா நம்ம லைஃப்பில் எந்த துறையில் இருந்தாலுமே அது ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை நோக்கி நம்மளை நகர்த்தும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். கூலி படம் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமேட்டு ஏப்ரல் ஃபோர்டீன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெய்லர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பாட்டு வந்து என்ன வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்குறோம். ஸோ எல்லா அப்டேட்டும் இதுக்கப்புறம் ரொம்ப வேகமாக வரப்போகுது. சன் பிக்சர்ஸ் அப்படிங்கிற நல்ல ப்ரொமோஷன் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்த ப்ரொமோஷன் அடுத்த அப்டேட்டுக்காக வந்து நான் பயங்கரமாக காத்துட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.